Kerala Tamil Nadu எல்லையில் உள்ள குருசுமலையில் நடைபெற்ற புனித வெள்ளி நிகழ்வுகளில் குமரி எம்பி விஜய் வசந்த் பங்கேற்றார். ஒவ்வொரு ஈஸ்டர் அன்றும் குருசுமலையில் வழிபாடு சிறப்பாக நடைபெறும். ஈஸ்டர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு மூன்றாம் நாள் உயிர் தெழுந்ததை நினைவு கூறும் கிறிஸ்தவ பெருவிழா ஆகும். இது கிறிஸ்தவ நம்பிக்கையின் மைய கோட்பாடான இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறிக்கும் புனித நாளாக உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்களால் அனுசரிக்கப்படுகிறது. குருசுமலையில் இன்று நடைபெற்ற புனித வெள்ளி நிகழ்ச்சியில் கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினர் திரு விஜய் வசந்த் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏற்றி வழிபட்டார். இந்த நிகழ்ச்சியில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் ரத்னகுமார், இளைஞர் காங்கிரஸ் மேற்கு மாவட்ட தலைவர் திபாகர், தேவிகோடு மணிகண்டன், மகிழா காங்கிரஸ் அம்பிளி உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கு பின்னர் கன்னியாகுமரி மேற்கு மாவட்டம் மேல்புறம் பகுதியில் உள்ள செருவநல்லூர் தூய மிக்கேல் ஆதிதூதர் ஆலயத்தில் நடைபெற்ற சிலுவை பாதை நிகழ்விலும் கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினர் திரு விஜய் வசந்த் கலந்து கொண்டார். விஜய் வசந்த் அவர்களை பக்தர்களும் பொதுமக்களும் அன்போடு வரவேற்று அவருடன் சேர்ந்து வழிபாடுகளை மேற்கொண்டனர்.